He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான அஞ்சாவது டெஸ்ட் ரொம்பவே பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்குங்க. ஒரு கட்டத்தில் இது ஒன் சைடு மேட்ச் மாதிரி போச்சு. அதை அப்படியே இந்தியன் பவுலர்கள் தங்களுடைய செம்மையான பந்து வீச்சுனால அப்படியே திருப்பி இந்தியா பக்கம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ என்னன்னா, முதல் நாளின் முடிவுல இருநூத்தி நாலு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இந்தியா இழந்திருந்தாங்க. கருண் நாயர் பிப்டி அடிச்சுட்டு உள்ள நின்னாப்புல. இதை தொடர்ந்து ரெண்டாவது நாள் ஆட்டம் ஆரம்பமானது. இந்தியா கூடுதலா ஒரு நூறு ரன்களாவது அடிப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த வேளையில அடுத்த இருபது ரன்களுக்குள்ள இந்தியா ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இருநூத்தி இருபத்தி நாலுக்கு இந்தியா ஆல் அவுட். இதை தொடர்ந்து இங்கிலாந்து பேட்டிங் இறங்குனாங்க. சரி, இந்தியாவுக்கு விக்கெட்டு கடாகடன்னு சரிஞ்ச மாதிரி இந்த பிச்சில் இங்கிலாந்துக்கும் அதே மாதிரி தான் ஆகும் அப்படின்னு இந்திய ரசிகர்கள் நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தா அந்த பென் டக்கட்டும் ஜாக் கிராலியும் போடு போடு போட்டு பொழந்து தள்ளிட்டாங்க. இந்தியன் பவுலரை ஒருத்தரை விடலை. சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ்தீப் போட்டு பொழந்துட்டாங்க. டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி ஆடுறாங்க. நமக்கெல்லாம் பார்த்துட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. ஓவருக்கு ஏழு ரன் எட்டு ரன், எழுபது பாலுக்கே தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிட்டாங்க. No loss. அவ்வளோதான், இந்தியா சோழி முடிஞ்சுன்னு நினைச்சிட்டாங்க. கண்டிப்பாக ஐநூறுக்கு மேலே அடிப்பாங்க. ஏன்னா அந்த வேகத்தில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ஓவர் ஆடினாலே போதும், அசால்ட்டாக ஐநூறு ரன்களை கடந்துருவாங்க இந்த வேகத்தில் போனால். ஏன்னா இந்தியா பேட்டிங் பண்ணும்போது பவுலிங் பயங்கரமாக எடுத்துச்சு, பிச்சு பவுலிங் பிச்சு மாதிரி இருந்துச்சு. அதே வந்து இங்கிலாந்து பேட்டிங் பண்ணும்போது பேட்ஸ்மேன் அசால்ட்டாக ரன்னை குவிக்காங்க. அப்படி பேட்டிங்கு சாதகமாக மாறின மாதிரி இருக்குது. என்னடா நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து ரசிகர்லாம் கொதிச்சு போயிட்டாங்க. தொண்ணூற்றி ரெண்டு ரன்கள் இருக்கும்போது ஆகாஷ்தீப் வந்து ஒரு பிரேக் கொடுக்காப்புல, பென் டக்கட்டை நாற்பத்தி மூணு ரன்களில் தூக்கி விடுறாப்புல. ஃபர்ஸ்ட் செஷன் முடியும் போது இங்கிலாந்து நூற்றி ஏழு ரன்னுக்கு ஒரு விக்கெட்டுகளை மட்டும் இழந்திருக்காங்க. கண்டிப்பாக பெரிய ஸ்கோருக்கு போவாங்க அப்படிங்கிறது சின்ன குழந்தை கூட அந்த நேரத்தில் தெரியும். இதை தொடர்ந்து செகண்ட் செஷனுக்கு வர்றாங்க. இங்கே தான் அப்படியே வந்து டோட்டலாகவே காட்சிகள் மாறுது. அப்படியே இந்தியன் பவுலர்கள் சும்மா தெறிக்க விட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக சிராஜோடைய பந்தில் ஒவ்வொரு பந்துலையும் அப்படியே அனல் தெரிச்சிச்சு, நெருப்பு கக்குச்சுன்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு பவுலிங். எப்போதெல்லாம் பும்ரா இல்லையோ அப்போதெல்லாம் சிராஜ் தன்னுடைய பங்கை பும்ராவுக்கும் சேர்த்து டபுள் எஃபோர்ட்டாக போட்டிருக்காங்க மனுஷன். பும்ரா இல்லையா கவலையே படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பும்ரா என்ன செய்வாப்புலையோ அதையும் சேர்த்து செஞ்சு தன்னுடைய திறமையை ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நிரூபிச்சுக்கிட்டு வர்றாப்புல இந்த சிராஜ். இந்த டெஸ்ட்ல அதிகபட்சமாக பதினெட்டு விக்கெட்டுகளை எடுத்திருக்காப்புல சிராஜ். சிராஜ் தான் இந்த தொடர்லையே அதிக விக்கெட்டுகள் எடுத்த பவுலர். சிராஜோடைய நெருப்புக்கு பலியானது யாரான்னு பார்த்தா ஆலி போப்.
ஜோ ரூட், ஜேக்கப் பேத்தல், கடைசியில் வந்து ஹாரி புரூக், இவங்க நாலு பேர் விக்கெட்டு எவ்வளோ முக்கியமான விக்கெட் பாருங்களேன். இந்த நாலு பேர்த்த மனுஷன் சரியான டெலிவரி போட்டு தூக்கி விட்டாங்க. ஹாரி புரூக் போல்டு, மற்ற மூணு பேரும் பிளம் எல்பிடபிள்யூ. அசால்ட்டா டோட்டல் வந்து பில்லரையே தகர்த்துட்டான் மனுஷன். இங்கிலாந்துடைய பில்லர் இவங்க நாலு பேருமே, இவங்க நாலு பேர் சோழியும் முடிச்சிட்டாப்புல. இன்னொரு பக்கம் பிரசித் கிருஷ்ணா மற்ற ஆட்களெல்லாம் கவனிச்சு பிரசித் கிருஷ்ணாவும் செம்மையா போட்டு ஒரு நாலு விக்கெட் எடுத்தாப்புல. சிராஜ் நாலு, பிரசித் கிருஷ்ணா நாலு. ஒட்டு மொத்தமாக இங்கிலாந்து சோழியை இரநூத்தி நாற்பத்தி ஏழுக்கு முடிச்சு விட்டாங்க. வெறும் இருபத்தி மூணு ரன்கள் தான் முன்னிலை. எப்படி நானூற்றம்பது ஐநூறு ரன்கள் அடிப்பாங்க, கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேலே லீடிங் போவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில் இந்திய பவுலருடைய ஒரு வெறித்தனமான ஒரு பவுலிங்னால வெறும் இருபத்தி மூணு ரன்கள் மட்டும்தான் இங்கிலாந்து லீட் எடுக்க முடிஞ்சது. இதை தொடர்ந்து இந்தியா பேட்டிங் இறங்கினாங்க. இந்தியா எழுபத்தஞ்சு ரன்களுக்கு ரெண்டு விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க ரெண்டாவது நாள் முடிவுல. இன்னும் மூணு நாள் இருக்கு. கன்ஃபார்மாக இது யாராவது ஒருத்தர் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பொசிஷன் தான் போகும். டிராவுக்கு வேலையே கிடையாது. இப்போ சூழ்நிலையில இந்தியா ஐம்பத்தி மூணு ரன்கள் லீடிங் பெற்றிருக்கிறாங்க. இன்னும் கைவசம் ஏழு விக்கெட் இருக்குது. இன்னும் தரமான பேட்ஸ்மேன்கள் கீழே இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அடித்தா இந்தியா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நைட் வாட்ச்மேனாக இறங்கின ஆகாஷ்தீப் ஆறு ரன்களோட உள்ளே இருக்கிறாப்புல. ஜெய்ஸ்வால் ஃபிஃப்டி அடிச்சுட்டு உள்ளே நிற்கிறாப்புல. ஜெய்ஸ்வாலுக்கு ரெண்டு லட்டு கேட்ச விட்டாங்க. அந்த வாய்ப்புகளை வீணடிச்சதுனால ஜெய்ஸ்வால் கொஞ்சம் அதிரடி ஆடி களத்தில் இருக்காப்புல. இன்னும் சுப்மான் கில், ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர்னு சொல்லிட்டு பெரிய பேட்டிங் பட்டாளமே இருக்குது. கண்டிப்பாக இந்திய ரசிகர்கள் இந்த டெஸ்ட்டை ஜெயிச்சு ரெண்டுக்கு ரெண்டுன்னு இந்தியா சமன்படுத்துவாங்க அப்படிங்கிறத உறுதியாக நம்புகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மூணாவது நாள் இன்னைக்கு தொடங்க போகுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.